வேறு லெவலில் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வியூஸே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். சோமு வந்து வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. ஓடும்போது பிடிச்சிடுறாங்க. டேய் மரியாதையாக சொல்லுடா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கோவமாக ஆவேசமாக வந்து டிஷிம்ஷம் பண்ணுறாங்க. பண்ண உடனே அவங்க வந்து சார் எங்கே இருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இப்போ எங்கே இருக்காங்க, என்ன மாதிரி நிலமையில இருக்காங்கங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இன்றைக்கி கனிக்கு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். என்னது கனிக்கு கல்யாணமா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே யார் காரணம்னு எல்லா இன்ஃபர்மேஷனும் வாங்கினோன்னே இவனை இப்பயே வந்து கட்டி போட்டு வைக்கணும், இல்லாட்டி இவன் தகவல் அங்கே கொடுத்துட்டானா அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் சுதாரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியோட ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு நீங்கள் போங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே இவனை நான் பார்த்துக்கிறேன், ஏல இப்படியால பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி அவரை அடித்து சோமு வந்து கூட்டிகிட்டு சண்முகத்தோட நண்பன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. நான் சும்மா விட மாட்டேன், அவன் எந்த இடத்துல வந்து கல்யாணம் பண்ணுறாங்கிற விஷயம் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உண்டுலன்னு ஆக்கணும். கனி நான் வருவான்னு சொல்லி தானே வெயிட் பண்ணிகிட்ருப்பா. கனிக்காக பட்டுப்புடவை வந்து கொடுக்குறாங்க. இந்த பட்டுப்புடவையை கட்டு, என்னால் கட்ட முடியாது, நீ கேட்கலன்னு வச்சுக்கேன் சொல் பேச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு குச்சி எடுத்துகிட்டு வராங்க. உடனே அந்த இடத்துல பட்டுப்புடவையை தானே கட்டிடுறேன், ஆனால் நீங்கள் நினச்ச காரியம் எதுவுமே நடக்காது, எங்கள் அண்ணன் கடைசி நேரத்தில் வரதான் போகிறாங்க, என்ன ஃபீல் பண்ண வைக்கிறீங்களே, இது எல்லாத்துக்கும் பாருங்கள் என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சண்முகம் வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன அவளை வந்து சம்மதிக்க வச்சாச்சா அப்படின்னு சொல்லி அந்த மாப்பிள்ளை வந்து கேட்ட உடனே ஆ சம்மதிக்க வச்சாச்சுங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம பேச்சை மீறி அவள் என்ன செய்ய போகிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த சாமியார் வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணிவிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பொண்ணு ரெடியாக இருக்கும், கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்களும் ரெடி ஆகிட்டு மணமேடையில் வந்து உட்காருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மணமேடையில் வந்து உட்கார ஆரம்பிச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கனியும் வந்து கையோட அழைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அவங்க தப்பிச்சு போகலான்னு பார்க்குறப்ப எங்கே நீ ஓட பார்க்குற, உனக்கு இனிமேட்டு ஓடுறதுக்கு ஒரு இடமும் இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கனியை கூட்டிகிட்டு அப்படியே அந்த மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் உட்கார வச்சிடுறாங்க. செல்லக்கனி இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளே, அது எல்லாத்தையும் நான் தான் சரி செஞ்சாகணும், அண்ணன் வருவான் அண்ணன் வருவான்னு சொல்லி நம்பிக்கையோடு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் நம்ம சண்முகம் வந்து மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஏகப்பட்ட பேர் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு ரவுண்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டியும் ஒரு 10-15 அதிகாரியோட தான் மாதம் வந்துக்கிட்டு இருக்காப்புல. நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து அந்த இடத்துல நம்ம கையும் களவுமாக பிடிக்கணுன்னா வீடியோ ஆதாரத்தோடு பிடிச்சா மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீடியோக்கான ஏற்பாடும் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஆதாரத்தை உடனே வந்து கலெக்ட் பண்ணி ஆகணும், இல்லாட்டி அவரெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியாதுன்னு யோசிச்சுட்ருக்காங்க நம்ம சண்முகம். அந்த இடத்துல முத்துப்பாண்டியும் அவங்க யோசித்த மாதிரியே அதிரடியாக வந்து உள்ளே வந்து வராங்க. அண்ணன் வந்துட்டியானே அப்படின்னு சொல்கிறப்ப நான் வந்துட்டேன்ல, இனிமேட் நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது டேய் அவங்க எல்லாரையும் டிஷும் டிஷும் பண்ணுங்கடா, கூடிய சீக்கிரம் இங்கே நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு அந்த மாப்பிள்ளை வந்து சொல்கிறப்ப எல்லாரையும் வந்து சமாளித்து சண்டை போட்டுட்ருக்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன், நீ முதல்ல கனியை வந்து காப்பாற்று. அவங்க மாங்கல்யத்தை கையில் வந்து எடுக்கிறாங்க. அப்படியே கனி கழுத்தில் கட்டலான்னு வரப்ப சண்முகம் கிட்டக்க வந்துடுறாங்க. எல்லே இப்போ கட்டில் முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மாப்பிள்ளையை வந்து ஒத்தகையால் வந்து தூக்கி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, சண்முகத்தோட தங்கச்சின்னு கொஞ்சம் கூட நீ யோசிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் உன்னை சும்மா விட மாட்டேன்ல. ஆமாண்ணே, இவனை நல்லா தூக்கி போட்டு மிதினே, என்னை திட்டினாங்க, அடித்தாங்க, என் செல்லத்தை அடித்தாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகம் டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. ஏலே யாரில்ல நீ, எதுக்காகலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் வந்து கேட்கும்போது, இவனெல்லாம் சும்மா விடக்கூடாது, நான் அடிக்கிற அடியில் என்ன ஆக போகிறான்னு மட்டும் பொறுத்திருந்து பாருன்னு நம்ம சண்முகம் வந்து விடிய ஆதாரத்தோட பரணியிலேருந்து எல்லாரும் வந்ததுனால இவங்களால் தப்பிக்கவே முடியாது, மாட்டிக்க போகிறாங்க வசமாக. ஒரு பக்கம் நான் எந்த இடத்துல வேலை பார்க்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட வந்து மல்லு கட்டுறல்ல, நீ சாதாரண ஒரு அதிகாரி தான், உனக்கும் மேலே தான் நான் இருக்கேன் அப்படின்னு அவர் பேசுகிறப்ப இனிமேட்டு உனக்கு அந்த இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி டிவியை ஆன் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து லைவில் வந்ததுனால அவங்களுக்கு வேலையே வந்து போயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தில் நம்ம எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக தான் நிற்போம், நாங்கள் நிச்சயம் அவருக்கு ஆதரவாக எந்த விதமான செயல்பாட்டும் செய்ய மாட்டோங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் அவங்க தடுமாற்றத்து உச்சத்தில் இருக்காங்க. பாத்தியாடா, நீ தப்பு செஞ்சா என்ன, உனக்கு ஆதரவாக எல்லாருமே வருவாங்கன்னு நினச்சியா, அப்படியெல்லாம் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு இழுத்துட்டு போகிறாங்க அவங்கள. அப்பான்னு பார்த்து, அண்ணன் நீ வருவான்னு எனக்கு தெரியுண்ணே, அதுக்காக தான் நான் ஆரம்பத்திலேயே உன் கூட நானும் ஊட்டிக்கு வரேன்னு சொன்னேன், யாருமே கேட்காம விட்டுட்டாங்க, உண்மையிலே சத்தியமாக அம்மா தானே உன் கூட வந்து ஊட்டி கிளம்பி போன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு செல்லக்கனி வந்து ஃபீலிங்காக வந்து பேசி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நான் தான் இருக்கேன் இல்லைம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் ஆதரவாக தான் இருப்பேங்கிற மாதிரி அன்பாக பாசமாக பேசிட்டு இங்கேருந்து போகலாம், செல்லக்கனி ரொம்ப பாட்டமாயிட்டா, இங்கேருந்து முதல்ல வீட்டுக்கு அவளை கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல அண்ணா நல்ல வேலைண்ணா கடைசி நேரத்தில் நீ வந்துட்ட, இல்லைண்ணா என்ன ஆயிருக்கும், ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, யாராவது ஏதாவது சொன்னால் உடனே நீ அவங்க கூட வந்து போயிடுவியா, அண்ணன் கூப்பிட்டாருன்னு சொன்னாங்க, நீங்கள் வேற ஊட்டிக்கு வேற என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா, பார்த்துக்க சண்முகம், யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கங்கிறனால இவ மாட்டுக்கும் போயிட்டா, அதனால தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு, என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் அதெல்லாம் பற்றி எதையும் யோசிக்கலை, அண்ணன் கூப்பிட்டதாக சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது என்ன பொய்யா சொல்ல போகிறாங்கன்னு நம்பி ஏமாந்துட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, சரி முதல்ல வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு செல்லக்கனியை அப்படியே கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து வீட்டு வாசலில் நிற்கிறப்ப செல்லக்கனி வந்துட்டாங்கிற தகவல் சொன்னோன்னே எசக்கி அப்படியே ஆரத்தி தட்டோட எடுத்துகிட்டு வந்து அப்படியே வாசலில் வந்து நிற்கிறாங்க.
ஒரு பக்கம் நம்ம முத்துப்பாண்டி அவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு ரூம்குள்ளே வச்சு பூட்டுறாங்க. நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் யாருன்னு நீ தெரிஞ்சுப்பல்ல, தெரிஞ்சுப்ப இனிமேட்டுன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு உண்டு இல்லைன்னு ஆக்குறாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி குச்சி எடுத்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஏய் நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சதுனால்தான் இவ்வளோ ஸ்பெஷலான கவனிப்பு. நீ சண்முகம் வந்து நேரில் கோவத்தை வந்து பார்த்துருக்கணும், கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துட்ட. இருந்தாலும் சண்முகம் மட்டும் என் இடத்துல அதிகாரியாக இருந்திருந்தான்னு வச்சுக்கேன், அன்றைக்கி தெரிஞ்சிருக்குண்டா உனக்கு உண்மையிலேயே வந்து பூஜையாக பண்ணுற பூஜை நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து அடிடின்னு அடிக்கிறாங்க. வைகுண்டம் வந்து பார்க்குறாங்க. சுடாமணி ரொம்ப சந்தோஷமா, என் பொண்ணை திருப்பி வந்து என்கிட்டயே வந்து ஒப்படைச்சிட்ட, இதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம வைகுண்டம்லேருந்து எல்லாரும் இல்லை என்ன இல்லை ஆச்சு, முதல்ல நம்ம குழந்தைய உள்ளே கூட்டிகிட்டு போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி கனி ரொம்ப பயந்துட்டா போல இருக்குது, நான் போய் மோர் வந்து ஜெல்லுன்னு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எசக்கி மாட்டுக்கும் போகிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு மோரை வந்து எடுத்துகிட்டு வந்து, கனி இதை குடி முதல்ல, அதுக்கப்புறம் தைரியம் வந்துடும்னு சொன்னோன்னா மோரை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எப்படிப்பா இதெல்லாம் வந்து நடந்துச்சு, யாருப்பா காரணம், இது எல்லாம் நம்ம தான் தேவையில்லாமல் தப்பான முடிவு எடுத்துட்டோம், குறிப்பாக வந்து என்னால் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்ருக்காங்க. பாண்டியம்மா வந்து அச்சச்சோ இதுக்கு பின்னாடி நான் தான் இருக்கேன்னு அவன் சொல்லுவானா சொல்லலையான்னு தெரியலையே, நம்ம அந்த ஜாதகத்தை வச்சு தான் பர்ஃபார்ம் பண்ணோம், இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா. அப்பன்னு பார்த்து இதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, அவங்கள யார் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முத்துப்பாண்டி இங்கே வந்துடுவான், வந்த உடனே அவன்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி சண்முகம் செமையாக வந்து கோவப்படுறாங்க. பாண்டியம்மா வந்து யோசிக்கிறாங்க, சரி நம்ம கொஞ்சம் நேரத்துக்கு அமைதியாக இருந்தால் மட்டும்தான் உண்டுன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற இடம் தெரியாமையே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரணி வந்து கேட்குறாங்க, என்ன பெரியத்தா நீ மாட்டுக்கும் பேசாமல் அமைதியாகவே இருக்கியே, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையே, நான் கூட தான் செல்லக்கண்ணி சொன்னால் இது மாதிரிலாம் சும்மா சொல்கிறான்னு நினச்சேன், ஆனால் நானும் தானே தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க செல்லக்கண்ணிக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப முத்துப்பாண்டி எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டான். கண்டுபிடிச்சிட்டு நேரடியாக இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கான். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் என்னோடய உண்மையான முகத்தைன்னு சண்முகம் பேசுகிறேன்.